பேய்களால் கட்டப்பட்ட சிவன் கோவில் ரகசியம். மத்திய பிரதேச மாநிலத்தின் மொரேனா மாவட்டத்தில் உள்ள காகன்மத் சிவன் கோவில் பலருக்கும் புரியாத மர்மங்கள் மற்றும் பழமையான கதைகளால் சூழப்பட்டுள்ளது. இங்கு உள்ள சில ரகசியங்கள். ஒன்று, இதன் கட்டிடக்கலை மர்மம். இந்த கோவில் சுண்ணாம்பு அல்லது பசை இல்லாமல் கட்டப்பட்டுள்ளது. பெரிய கற்கள் ஒன்றின் மீது ஒன்று நிறுத்தப்பட்டுள்ளன. பல நூற்றாண்டுகளாக இயற்கையின் தாக்கங்களை கடந்து இது நிலைத்து நிற்கிறது. இரண்டு, அமானுஷ்ய சக்திகள் உருவாக்கிய கோயிலா? ஒரே இரவில் இந்த கோயிலை உருவாக்கியதாக ஒரு புராணக் கதை உள்ளது. இது யட்சர்கள் அல்லது தேவதைகள் கட்டியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விடியற்காலை கோவில் நிர்மாணிப்பதை நிறுத்திவிட்டனர். மூன்று, நிலைநிற்கும் அதிசய கட்டமைப்பு. கோவிலின் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று சுண்ணாம்பு இல்லாமல் பொருத்தப்பட்டுள்ளன. நிலநடுக்கம் மற்றும் பசுமை நீக்கும் பாதிப்புகளையும் இது சமாளித்துள்ளது. நான்கு, சரியான வரலாற்றுச் சான்றுகள் இல்லை. இதை யார் உருவாக்கினர், எப்போது கட்டப்பட்டது என்பது பற்றிய துல்லியமான வரலாற்றுப் பதிவுகள் இல்லை. பதினோராம் நூற்றாண்டில் கச்சப்கட குடும்பம் கட்டியதாக நினைக்கப்படுகிறது. ஐந்து, சபிக்கப்பட்ட கோயிலா? சிலர் இந்த கோவிலை முடிக்க முயன்றவர்கள் சில துரதிருஷ்டங்களை சந்தித்ததாக நம்புகிறார்கள். அதனால் இதை கைவிடப்பட்ட கோவில் எனவும் சிலர் கருதுகிறார்கள். ஆறு, மாயமான அதிர்வுகள் ஆற்றல். இங்கு சிறப்பு ஆன்மீக அதிர்வுகளை உணரலாம் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். இதை ஒரு ஆன்மீக சக்தியின் உள்வாசல் என சிலர் கருதுகிறார்கள். இன்றும் இந்த கோவில் பழமையான கட்டிடக்கலையின் மிகப்பெரிய அதிசயமாக இருக்கிறது.